ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முத்தும் மீனாவும் வந்து அப்படியே பேசும்போது எனக்கு என்னவோ ரோகிணி மேலே சந்தேகமாகவே இருக்குங்க. இந்த வீட்டில் யார்கிட்டயுமே அவங்க அன்பாக பழகாதவங்க, அந்த குழந்தைகிட்ட மட்டும் அவங்க ஏன் அவ்வளோ அன்பாக பழகுறாங்க? இந்த பையனும் ஓடி போயிட்டு ஸ்டேஷன்லேருந்து வரும்போது ஓடி போயின்னு அம்மான்னு பிடிச்சான். பிடிச்ச உடனே அப்புறம் ஆன்ட்டின்னு சொன்னா எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும் போது எப்போவுமே முத்து வந்து மாஸ்டர் தானேங்க. இல்லை இல்லை எனக்கு என்னவோ ரோகிணி வந்து ஏதோ பெரிய விஷயத்த நம்மக்கிட்ட மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்னும் போது அப்போ வந்து அந்த இடத்துல வந்து மீனா மீனான்னு அவங்க மாமனார் கூப்பிடுவார். என்ன மாமான்னும் போது, இல்லைம்மா எனக்கு ஒரு தலைவலியாக இருக்குது, எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துன்னு வான்னு பார்த்தா அங்கே ரோகிணி வந்து கிச்சனில் வந்து அந்த குழந்தைக்கு மேகி செய்துன்னு இருக்கா. யாருக்கு செய்கிறேன்னும் போது, இல்லை அந்த பையன் பசிக்குதுன்னு கேட்டான், அதால் தான் நான் செய்து கொடுக்குறேன் ஆனும் போது அப்போது மீனாவுக்கு இன்னும் டவுட்டு ஜாஸ்தி ஆயிடுது. என்ன அந்த பையன் எது கேட்டாலும் நான் என்கிட்ட தானே கேட்பான், அது நான் புதுசாக ரோகிணி கிட்டே கேட்டுருக்கிறான்னும் போது உடனே அவங்க மாமனாருக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு உடனே ரோகிணி போயிட்டு அந்த டிஃபன் எடுத்துன்னு போய் அந்த பையன்கிட்ட கொடுக்கும் போது சூப்பராக இருக்குன்னும் போது மீனா இது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே முத்துக்கிட்ட போய் பேசினே இருப்பாங்க. இல்லைங்க காலையிலே அந்த பையனுக்கு நான் டிஃபன் ஊட்டிட்டேன், இப்போ வந்து ரோகிணி கிட்ட அவன் மேகி கேட்டு இருக்கிறான், மேகி போய் செய்துன்னுக்குறாங்க, வீட்டில் ஒரு வேலை செய்யாதவங்க, இது என்னங்க எனக்கு திருப்பி இது வந்து டவுட்டாகவே வருதே ஆனமோனே உடனே நம்ம ரோகிணிக்கு ஒரு டவுட்டு வந்தது. என்ன என்னை இவ ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இவங்கக்கிட்ட உஷாராக இருக்கணும்னு ரோகிணி அலர்ட் ஆகுறாங்க.